Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24/5/2025 காரூணியாக நம்ம நேற்றே சொன்னோம், கண்டிப்பாக நமக்கு என்ன வரும்னா 1ஆம் நம்பர் 4 நம்பர் கண்டிப்பாக வரும்னு சொன்னோம். அதே மாதிரி 411ங்கிற நம்பர் நமக்கு இன்றைக்கி கிடச்சிது. ஒரு நல்ல வின்னிங். இதில் ஒரு ஃபுல் டிஜிட்டே கிடச்சிருக்கும் பாருங்கள். நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து நம்பர் வராதுங்க, அந்த 4 நம்பருக்குள்ளே மேட்ச் ஆயிருங்க. ஏன்னா 4 நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நேற்றும் சரி இன்றைக்கும் சரி 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி 1ஆம் நம்பர் கண்டிப்பாக பேசிக்காக ஆடுவாங்க. பேசிக்காக நமக்கு வரக்கூடிய நம்பர். ஏன்னா உங்களுக்கு 405ங்கிற நமக்கு ட்ரையல் நம்பர் கிடச்சிது இல்லையா, அதுலேருந்து 4 நம்பர் வந்துச்சு. அதே மாதிரி 615 அப்படிங்கிற நம்பர் போன வாரம் கொடுத்தாங்களா, அதுலேருந்து 1ஆம் நம்பர் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தா நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதே மாதிரி நமக்கு 1ஆம் நம்பர் 4 நம்பர் ஆல் போர்டில் 2 நம்பர் அழகாக கிடச்சிது. 411ங்கிற நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பர் வந்துச்சு. நம்ம என்ன கொடுத்தோம், 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம். ஆல் போர்டில் 4 நம்பர் கொடுத்தோம். ஆல் மொத்தம் நமக்கு வந்து 2 நம்பர் தான் நம்ம கொடுத்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4 3 நம்பருமே வந்துருந்துச்சு. நம்ம 1 4ங்கிற நம்பர் எதிர்பார்த்தோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே வந்து நமக்கு அதே நம்பர் தான் ஆல் போர்டு வந்த நம்பர் 4 1 1ன்னு வந்துருச்சு. நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருந்தது. ஆல் போர்டு மட்டும் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு ஃபுல்லாகவே கிடச்சிருக்கும், ஒரு நல்ல வின்னிங்காக இருந்திருக்கும். சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து நமக்கு கெஸ் பண்ணும்போது நமக்கு தெரிஞ்சிடும் ஒரு சில நம்பர்கள் தான் இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ளே ஆக போகுது அப்படின்னு நமக்கு தெரியுதுனால தான் அந்த நம்பரை மட்டுமே நம்ம ஆல் போர்டில் கொடுக்குறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் இங்கே என்ன தான் ஆல் ஏ போர்டு பி போர்டு நாங்கள் மாற்றி மாற்றி வந்தாலும் கூட கணக்கு வந்தாலும் கூட ஆல் போர்டுங்கும் போது நமக்கு குறிப்பிட்ட இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற அந்த கணக்குங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்னம்மா நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது, இன்றைக்கி இது சம்பிரதின்னு பார்க்கலாம். இன்றைக்கி எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். 25ஆம் தேதி இல்லையா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 25/5/2025 எஸ்எம், அதாவது எஸ்எம்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து சமிருதியினுடைய கணக்கு தான் இருக்குது. இன்றைக்கி பார்க்கலாம் இன்றைக்கி ட்ரா என்ன மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரம் கொடுத்தாங்க இல்லையா, அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து ஃபஸ்ட் இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 490. அதே மாதிரி வந்து இன்றைக்கி ரிசல்ட் வந்து 411, 410, 610. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 04. இதுதான் நமக்கு இன்றைக்கி இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பெண்டிங் நம்பர் ஏதாவது ஆடினாங்களா அப்படின்னா கிட்டத்தட்ட 47 நாளாக இருந்த அந்த சி போர்டு வந்து 1ஆம் நம்பர் ஆடினாங்க. ஒரு நல்ல வின்னிங் 47 நாளாக இருந்துச்சு. அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் வந்து நேற்று தான் வந்துச்சு, நேற்று வந்து இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? ஆனால் பி போர்டில் வந்து நமக்கு எப்பயும் வந்துகிட்டு இருக்கிறதுல 1ஆம் நம்பரு. ஆனால் அந்த ஒரு நம்பர் எடுத்தாலும் நம்ம நச்சுன்னு எடுத்திருந்தாங்க. நமக்கு தொடர்ந்து வந்து ஒவ்வொரு நம்பராக எடுத்தால் கூட நமக்கு இன்னும் நிறைய நம்பரு பெண்டிங்கில் தான் இருக்குது. அதை எடுத்துருவாங்க, எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ அந்த 1ஆம் நம்பர் எடுத்ததுலேருந்து எவ்வளோ கம்மியாக இருக்கக்கூடிய நம்பர் இப்போ இருக்குதுன்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட 48 நாளாக இருந்துச்சு நமக்கு. 48 நாளாக வந்து நமக்கு பெண்டிங்கில் தான் இருந்துச்சு 1ஆம் நம்பர், அதை ஆடினாங்க. அதே மாதிரி இன்னும் எவ்வளோ நாள் இருக்குதுன்னு பார்ப்போம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட 32 நாளாக ஏ போர்டில் வந்து 1ஆம் நம்பர் இருக்குது. பி போர்டு நமக்கு 0, சி போர்டு நமக்கு 0. அன்றைக்கி வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. இனி வந்து 32 நாளாக இருக்கக்கூடிய அந்த 1ஆம் நம்பர் மட்டும் இருக்குது. பார்க்கலாம் அது எப்படி வருதுன்னு. அது 2ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து நமக்கு 6, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 15 நாளாக நமக்கு ரெண்டாம் நம்பர் வராமல் நிற்கிது. கண்டிப்பாக அது பேஸாக வச்சு ஆடுவாங்க, ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். நாளைக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏற்கனவே ஒரு 15 நாளாக பெண்டிங்கில் தான் நிற்கிது. 15. பி போர்டு வந்து ஒரு 10, பி போர்டில் 10 நாளாக வராமல் இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு 14 நாளாக வராமல் இருக்குது. அப்போ நாளைக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு வருது. ஆக்சுவலாக நாளைக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் வருது. உங்களுக்கு கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இது வந்து பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ஏ போர்டில் ஒரு 0, பி போர்டில் வந்து நமக்கு எவ்வளோ நாளாக இருக்குது, ஒரு 11 நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 6 7 நாளாக பெண்டிங். இவ்வளோ தான் பெண்டிங்கு 4ஆம் நம்பர். சரிங்களா? இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 9, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 3, சி போர்டில் 4. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து 6ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 6ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் நமக்கு 1, பி போர்டில் வந்து நமக்கு 9, சி போர்டில் 10. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 4, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 26, சி போர்டில் நமக்கு 0, இன்னையோட சேர்த்துனா 1. இவ்வளோதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. பார்க்கலாம். அடுத்து வந்து நமக்கு 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 67, சி போர்டில் நமக்கு ஒரு 2. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். அடுத்து 9ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 10, ஏ போர்டில் வந்து நமக்கு 12, பி போர்டில் வந்து நமக்கு 3, சி போர்டில் நமக்கு நேற்று வந்துருச்சு, இன்றைக்கி 1, அவ்வளோதான். சரிங்களா? அதுக்கு அடுத்தது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 0, 0 பொறுத்த வரைக்கும் 0 17, சி போர்டில் 1, பி போர்டில் 1, சி போர்டில் 2. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. ஆக்சுவலாக மொத்தமாகவே பெண்டிங் நம்பர் இவ்வளோ தான். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கும் இது ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா நமக்கு மேட்ச் பண்ணி காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்க. இந்த ட்ராவில் நமக்கு என்ன தாங்க வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ரெண்டாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன கணக்குங்க ரெண்டாம் நம்பர் 4க்கு 2 கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன சொல்கிறோன்னா இன்றைக்கி பெண்டிங் நம்பரை விட நமக்கு இந்த கால்குலேஷன் கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதனால் அது கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். எனக்கு கால்குலேஷனில் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. ரெண்டாம் நம்பர் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் ஆறாம் நம்பர்னால் பெண்டிங் நம்பரானு கேட்டால் பெண்டிங் நம்பர் கிடையாது. நமக்கு பெண்டிங் நம்பருக்காக சொல்லலை, இது ஒரு நாள் தான் ஆச்சு. ரெண்டாம் நம்பரும் நமக்கு வந்து ஒரு 2 நாள் தான் ஆச்சு. ஆனால் பெண்டிங் நம்பர் இல்லை. ஆனால் இருந்தாலும் நமக்கு இது ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 2 6ங்கிற இந்த ரெண்டு நம்பருக்கான பேசிக்கான பெனிஃபிட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கொடுக்குறோம். இருக்குதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டு 2 6ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் தான் எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. பி போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து பி போர்டில் 8ஆம் நம்பருக்கான ஸ்ட்ராங்கான ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டு பி போர்டு 8ஆம் நம்பர் தான் வரணும். ஏன்னா 8ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 67 நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பரும் கூட தான். உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னையோட சேர்த்துனா 67, 67னா கிட்டத்தட்ட நமக்கு இன்னொரு 4-5 ட்ரா போச்சுனாவே 70 ஆயிரும். சரிங்களா? அப்போ 70ன்னு ஆகி போச்சுனால போஸ்ட் அடிக்க வேண்டியது அந்த அளவுக்கு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக அது வர வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குன்றதை எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எனக்கு அது தெரிஞ்சு எனக்கு அதான் வருது. அதுக்குள்ளே தான் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி பேசிக்காக 4ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் 4 நம்பர் வரணும்? 4 நம்பர் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் வந்து பி போர்டில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது 4 நம்பரு. அது மேபி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நான் 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஆடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பர் அதை பற்றி 4 நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 4 நம்பர் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா 3 நாள் தொடர்ந்து 4 நம்பர் வருமானு கேட்காதீங்க. வாய்ப்பு இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். இருந்தால் பாருங்கள். திடீர்னு வந்து விழுந்துருச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் சொல்கிறேன். இருக்கான்னு பாருங்கள். 4 நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு நம்பர்னு எடுத்திங்கன்னா பி போர்டுக்கு 4 8ங்கிற 2 நம்பர் கொடுக்குறோம். சி போர்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப இதில் மேட்ச் ஆகணும் கண்டிப்பாக அப்படின்னா 9 நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மறுபடியும் நாளைக்கு 9 நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். என்னங்க திரும்ப 1ஆம் நம்பர் 9 நம்பரே கொடுக்குறீங்கன்னு கேட்டிங்கன்னா 9 நம்பருக்கு பேசிக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருக்கான்னு பாருங்கள். ஏதோ ஒரு இடத்துல 9 நம்பர் நமக்கு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நேற்றே எதிர்பார்த்த 9 நம்பர் அதுக்கு பதில் 4 நம்பர் வந்துருச்சு. இன்றைக்கி நமக்கு 9 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 1க்கு 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அது ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன 411க்கு என்ன கொடுக்குறோம்? 1ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் கொடுக்குறோம், 4ஆம் நம்பர் கொடுக்குறோம், அதே மாதிரி 9ஆம் நம்பர் கொடுக்குறோம். சரிங்களா? இப்படி இந்த மாதிரி மெத்தடில் கொடுக்குறோம். இந்த மாதிரி வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 3ஆம் நம்பர், சாரி 3ஆம் நம்பர் இல்லை, இருங்க ஒரே நிமிஷம். என்ன நம்பர் வருது? C board. C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 7ஆம் நம்பருக்கான பெஸ்ட் வாய்ப்பு இருக்குது. 7ஆம் நம்பரு சி போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? யாருக்காச்சும் இந்த மாதிரி வருதுன்னா எடுங்க. எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு எங்கேயாச்சும் மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்துங்க. எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான பெஸ்ட் வாய்ப்பு நமக்கு இருக்குது. அதில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். ஏன்னா 3ஆம் நம்பர் நமக்கு ஆக்சுவலாக வந்து 2 போர்டு பெண்டிங்காக நிற்கிது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய ஆல் போர்டு நம்பரு கொஞ்சம் எக்ஸாக்டாக மேட்சாக இருக்கும். நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். எட்டா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதில் அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா 9 6ங்கிற நம்பர் கொடுக்குறோம். 6 9 அடுத்தபடியே நம்ம 8 7ங்கிற நம்பர் கொடுக்குறோம். ரெண்டு நம்பருமே எக்ஸாக்ட் வாய்ப்பு. ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.